வணக்கம். பெயர் விஜயகுமார். பிறப்பு ஆகஸ்ட் 29, 1943. பெற்றோர் ரங்கசாமி, சின்னம்மாள். வகித்த பதவி நடிகர். வரலாறு. ஆரம்பகால வாழ்க்கை. விஜயகுமார் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகாவில் உள்ள நட்டுச்சலை என்ற இடத்தில் பிறந்தார். இவரது பிறந்த பெயர் பஞ்சக்ஷரம் படங்களுக்கு விஜயகுமார் என்று மாற்றப்பட்டது. திரைப்படத்துறையில் அவரின் பயணம். 1961ஆம் ஆண்டில் ஸ்ரீவள்ளி திரைப்படத்தில் குழந்தை நடிகராக அவரது திரைப்படம் தொடங்கியது. சிவாஜி கணேசன் மற்றும் பத்மினி நடித்த ஸ்ரீவள்ளியில் சிறிய பகவான் முருகன் விஜயகுமார். சிறிய நடிகருக்கு பல சலுகைகள் வரவில்லை என்றாலும், அவர் காந்தன் கருணையில் முருகனை நடிக்கவிருந்தார். ஆனால் அதற்கு பதிலாக சிவகுமார் அந்த வேடத்தில் நடித்தார். சூரபத்மனால் கைது செய்யப்பட்ட பிரபுக்களில் ஒருவராக விஜயகுமார் ஒரு சிறிய பாத்திரத்தில் நடித்தார். 1973ஆம் ஆண்டில் தேவராஜ் மோகன் இயக்கிய பொண்ணுக்கு தங்க மனசுவில் விஜயகுமார் தனது முதல் இடைவெளியை பெற்றார். இப்படத்தின் மற்ற ஹீரோ சிவகுமார். பொண்ணுக்கு தங்க மனசுவின் வெற்றி அவருக்கு தமிழ் சினிமாவில் நிரந்தர இடத்தை பிடித்தது. விஜயகுமார் 70களில் பிரபலமான நடிகராக இருந்தார். இந்து போல் என்றம் வாஷ்காவில் எம். ஜி. ராமச்சந்திரன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். தீபத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் நீயாவில் கமல்ஹாசன் ஆகியோருடன் நடித்தார். விஜயகுமார் ஒரு பிரபலமான துணை நடிகராக இருந்தபோது 1970களில் அவள் ஒரு தொடர் கதை, மதுர கீதம் மற்றும் அழகே உன்னை ஆராதிக்கிறேன் போன்ற படங்களில் அவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். விஜயகுமார் 1980களின் முற்பகுதியில் தொடர்ந்து துணை வேடங்களில் நடித்தார். ஒரு சிறிய சரிவுக்கு பிறகு விஜயகுமாரின் இரண்டாவது இன்னிங்ஸ் 1988ஆம் ஆண்டில் மணி ரத்னத்தின் அக்னி நட்சத்திரம் உடன் வந்தது. அங்கு அவர் பிரபு கணேசன் மற்றும் கார்த்திக் முத்துராமனின் தந்தை வேடத்தில் நடித்தார். தந்தையின் காதல் மற்றும் சொத்துக்காக போராடும் இரண்டு அரை சகோதரர்களின் கதையை இந்த திரைப்படம் கூறியது. 1990களில் விஜயகுமார் தந்தை பாத்திரங்களான நாட்டாமை மற்றும் பாஷா ஆகியவற்றில் அடிக்கடி காணப்பட்டார். அதே நேரத்தில் பாரதிராஜாவுடன் விருது பெற்ற படங்களான கிழக்கு சீமையிலே மற்றும் அந்திமந்தாரை போன்ற படங்களிலும் விஜயகுமார் முக்கிய வேடங்களில் நடித்தார். பின் அவர் சிறந்த நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றதை நெருங்கினார். விஜயகுமார் 2000களில் தொடர்ந்து மூத்த வேடங்களில் நடித்தார். இறுதியில் நடிகர் அதிக தாத்தா வேடங்களில் காணப்பட்டார். கடந்த சில ஆண்டுகளில் நடிகர் தனது திரைப்பட கடமைகளை குறைத்து தொலைக்காட்சி சீரியல்களில் கவனம் செலுத்தியுள்ளார். விஜயகுமார் 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார், முதன்மையாக தமிழில், ஆனால் தெலுங்கு சினிமாவில் சுருக்கமாக நடித்தார். நன்றி.